வரைக்கும் நாம் இப்போ எங்கே இருக்கிறோம்னு சொன்னால் நாகப்பட்டினம் பஸ் ஸ்டாண்டில் நிற்கிறேன் நான். இன்னைக்கு நாகப்பட்டினத்துலேருந்து ஸ்ரீலங்காவுக்கு வந்து கப்பல் விடுறதாக இன்றைக்கி அறிவிச்சிருந்தாங்க. அதை பார்க்குறதுக்காக தான் வந்திருக்கிறேன். காலையில் 5:30 மணிக்கு புறப்பட்டு இப்போ வந்து இங்கே வந்து சேர்ந்துருக்கிற நாகப்பட்டினம். இன்னும் சிறிது நேரத்தில் வந்து அங்கே வந்து இது போயிட்டு போர்ட்டு போயிட்டு நான் உங்களுக்கு வந்து வீடியோ கவரேஜ் பண்ணி இன்றைக்கி அநேகமாக இன்றைக்கி 7 மணி டைம் சொன்னாங்க. 7 மணிக்கு போயிருக்கும். என்னன்னு தெரியலை, போய் பார்க்கணும். பார்த்துட்டு என்னங்கிறத இதில் வந்து இது பண்ணுறேன். இல்லை, இன்று காலையில் அதிகாலை 5:30 மணிக்கு அதிராம்பட்டினத்துலேருந்து புறப்பட்டு இந்த வண்டியில் தான் வந்து நாகப்பட்டினம் வந்தேன். இது பட்டுக்கோட்டையிலேருந்து அதிராம்பட்டினம் வழியாக திருத்துறைப்பூண்டி, வேளாங்கண்ணி, நாகப்பட்டினம் வரை போகுது. நாகூர் போகலை, நாகூர்னு போட்டிருக்காங்க, ஆனால் நாகூர் போகலை, நாகப்பட்டினத்தோட முடிஞ்சுச்சு. இப்போ என்னை இறக்கி விட்டுட்டு திரும்ப மறுபடியும் பட்டுக்கோட்டை போகுது. மணி 9.
இந்த பின்னாடி நிக்கிற வண்டி.
இது எங்கேருந்து போகுது இந்த நிலக்கரி ஏற்றிக்கிட்டு?
நாகூர் ஹார்பர்லேருந்து எடுத்துக்கிட்டு நேராக
ஆ?
வாங்கி ஹார்பர்.
ஆ.
அங்க இருந்து வந்து வரும், ரிட்டன் போகுது லோடு பண்ண.
ஓஹோ, ஹார்பருக்கு போகுது. பெரிய கூட்ஸ் வண்டி மொத்தமாகவே நிலக்கரி ஏற்றுறதுக்காக போயிட்டு இருக்குது. ஹார்பர்லேருந்து ஏற்றிக்கிட்டு நாகூர் போயிடுமோ? ஹார்பரில் நிலக்கரி ஏற்றிக்கிட்டு எங்கே வரும்?
ரிட்டன் இங்கே வரும். இங்கே நாகப்பட்டினம்.
நாகப்பட்டினம் வந்துடும். இது என்ன பாலம்? அக்கரைப்பற்று மேம்பாலம்.
காமிக்கிறேன்.
இதான் ஹார்பர் அந்த அளவுக்கு. இதான் ஹார்பர். இங்கதான் கப்பல் வருமா? கப்பல் இங்க வராது.
இது நாகப்பட்டினம் மீன்பிடி துறைமுகம். கம்ப்ளீட்டாக ரொம்ப பெரிய அளவில் இருக்குது. இந்த சைடு இருபுறமும் துறைமுகம் இருக்குது. இது என்ன இடம்? இது கஸ்டம்ஸ் ஆஃபீஸா? நாகை கஸ்டம்ஸ் ஆஃபீஸ் தான் இது. பாருங்க, லைட் ஹவுஸு. இதெல்லாம் வந்து ஹார்பர். நாகப்பட்டினம் மாதா கோயில், அதுக்கு எதிர்த்தாப்புல தான். இங்கே தான் வந்து துறைமுகத்துக்கு போகணும். நாகப்பட்டினம் துறைமுகம். நாகப்பட்டினம் லைட் ஹவுஸு இங்கே தான் இருக்குது ஹார்பரு. இது உள்ளே தான் நான் போகிறேன். போயிட்டு உங்களுக்கு அந்த கப்பலை வந்து காட்சி கொடுக்குறேன். இது வந்து ரயில்வே ரோடு. நாகப்பட்டினம் வந்து railway road.
Subscribe to Creativity channel, like, share and comment, and click on the notification bell so that you'll be notified every time we post a new video.